ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Baluma. உங்களை வீடியோவில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. யூடியூப்லேயும் சரியாக என்னால் வீடியோ போட முடியல. ஆனால் இன்றைக்கி நான் நான் வச்சுருக்கிற நவராத்திரியை குழுவை நான் அதே இதே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் சிம்பிளாக தான் நான் பண்ணேன். ஏன்னா எங்கள் வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு. இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மாச்சி வீடு தான், சின்ன வீடு. அப்படி இருக்கிறப்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு படியிலையும் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி சாமிகள், அது இல்லாமல் நான் நிறையா சாமி புதுசு புதுசாக வாங்கினேன். வாராகி, பாபா எல்லாமே புதுசு புதுசாக வாங்கினேன் கொஞ்சம் கொஞ்சம். அந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சேகரிச்சதை ஒரு கொலுவாக பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக கிருஷ்ண ஜெயந்தி நான் பண்ண விநாயகர் சதுர்த்தியும் பூஜை பண்ண வீட்டில் நானே செஞ்ச விநாயகர் அது பண்ணணும்னு பார்த்தா எனக்கு அந்த டைம் கிடைக்கல. இப்போ நான் பண்ணியிருக்கிற கொலுவை உங்களுக்கு காட்டணும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த நவராத்திரி கொலுவை நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு நான் பண்ணியிருக்கிற மிஸ்டேக் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க போகலாம்.
எங்கள் வீட்டில் இருக்கிற நவராத்திரி கொலுவை பார்க்கலாம் வாங்க. நான் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். இடத்துக்கு தகுந்தாப்புல தான் நவராத்திரி நான் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு நீங்களே வாங்க வந்து பாருங்கள்.
நம்ம முதல்ல வந்து குட்டி மாட்டு வண்டி, ரெண்டு மாட்டு வண்டி வச்சுருக்கு. அதில் வந்து இதுதான் குட்டி மாட்டு வண்டி. இது வந்து நாமக்கல் டுவெண்ட்டி ருபீஸ் திங்ஸ்லாம் வாங்கினேன். அழகாக இருந்துச்சு, எடுத்துட்டேன். இது வந்து விநாயகர். இவர் வந்து இவர் வந்து பதினஞ்சு வருஷமாக எங்கள் வீட்டில் வந்து இருக்கார். மகாலட்சுமி அம்மா, துர்க்கை அம்மன், சரஸ்வதி தாய், ரெண்டுமே மூணுமே சம அளவில் இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு கிடைக்கல. நான் முதல் தடவை நான் பண்ணுறதுனால முப்பெரும் தேவியரை நான் வச்சுட்டேன் நான். இது வந்து முருகன் திருச்செந்தூரில் வாங்கினது. இது பெருமாள் வந்து மருதமலையில் வாங்கினதுங்க. இந்த சாலிகிராமா கல் வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணது. இந்த டாய்ஸ் எல்லாம் குட்டி குட்டியான விலங்கு டாய்ஸ் எல்லாமே நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணது தான். இது பார்த்தீங்க அப்படின்னா புத்தர். புத்தர் வந்து நான் பாதியில தான் வச்சேன். நான் பாதியில் வச்சேன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய். இது ஒரு ஸ்டேஷ்னரி கடையில் தான் நான் வாங்கினேன். நான் அது மரப்பாச்சி ஆஞ்சநேயர் கோவிலில் வாங்கினது. இது வந்து கலசம் பாருங்கள். என்கிட்ட தேங்காய் வந்து மாவில் அது சரியாக கிடைக்கல, அதனால் கலசத்தையும் வச்சுட்டேன். இந்த கலசமும் கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் வந்து பதினஞ்சு வருஷமாக நாங்கள் வச்சுருக்கோம். இந்த பெருமாளும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நான் அடிக்கடி பைக்கில் போவேன் வருவேன் ஆஃபீஸ்க்கு. அப்போ போயிட்டு வரப்போ இது ஒன்றே ஒன்று பீஸ் இருந்துச்சு, வாங்கிக்கிட்டேன் நான். ஒரே ஒரு பெருமாள் நமக்காகவே இருந்தாலும் வாங்கிக்கிட்டேன். புத்தரும் அப்படித்தான், புத்தரும் ஒரு புத்தர் தான் இருந்தாலும் வாங்கிக்கிட்டேன் நான். அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒரு துளசி மடத்தை நான் வச்சிருக்கிறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கோமாதான். அதுக்கு ஒரு குட்டி பசு வந்து தாய் பசுக்கிட்ட பால் குடிக்கிற மாதிரி ஒரு வாழை மரம். இது தாங்க ஒரு கதை. ஏன்னா இடம் என்கிட்ட இல்லை, அதனால கொலு சொல்கிற கதையை வந்து எங்களுக்கு வைக்க முடியல. இங்கே பாருங்க, குழந்தை கண்ணெல்லாம் தவழ்ந்து வர மாதிரி எனது கிருஷ்ண ஜெயந்தி நிகழ்வுகள் தான் நாங்கள் இங்கே வச்சிருக்கிறோம் பாருங்க. இதுதான், இது வந்து ஒரு பகுதி. அடுத்தது வாங்க கொலுமேடைக்கு போகலாம். கொலுமேடை வந்து சம்பிரதாயப்படி தான் வச்சேன். ஒத்தப்படையில் வைக்கணும்னு சொன்னாங்க, அது மாதிரி தான் பாருங்க பார்க்கலாம். இது வந்து முதல் படி.
முதல் படியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பசு மாடு ரெண்டுத்தையும் வரவேற்குது. குபேரர் வச்சுருக்கேன் பாருங்க. ஆஞ்சநேயர், இது ஆஞ்சநேயர் கோவிலில் வாங்கினது. இதுவும் ஆஞ்சநேயர் கோவிலில் வாங்கினது தான். ஆனால் இந்த பெருமாள் மட்டும்தான். இந்த கண்ணன் மரக்கலரில் இருக்கிற அந்த க கண்ணன் வந்து நான் ஸ்ரீரங்கத்தில் வாங்கினேன். இது வந்து இந்த அம்ம கண்ணன் ராதை வந்து நான் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் வாங்கினேன். இதுதாங்க முதல் படி. இவங்கள தான் வச்சுக்கிறேன். ஐயப்பன் இதுவும் ஆஞ்சநேயர் கோவிலில் நான் வாங்கினது தான். இது வந்து ஒரு குட்டி விநாயகர், இது பூ மறைச்சிருச்சு. இருங்க நான் காட்டுறேன். ஆ இப்போ பாருங்க, குட்டி விநாயகர். இது வந்து ஒரு இதில் உடஞ்சிருச்சு, அதுலேருந்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். குட்டி அழகாக இருக்குன்னு. இது பாருங்க வாராகி அம்மன், ரெண்டாவது படியில் பார்க்கலாம். இதுலேயும் பாருங்க ரெண்டு க பசு வந்து வரவேற்குது. இது மீஷோவில் வாங்கின பசு தான் பாருங்க. இதுவும் இது வந்து முருகன். இது வந்து காளிப்பட்டி கோவிலில் வாங்கினது. வாராகி அம்மன் ஆஞ்சநேயர் கோவிலில் வாங்கினேன். இதுவும் ஆஞ்சநேயர் கோவிலில் வாங்கினது தான் விநாயகர். இது வந்து திருப்பதியில் வாங்கினது அந்த வெங்கடாஜலபதி பார்த்தீங்க அப்படின்னா. இது வந்து மகாலட்சுமி அம்மா ஈரோட்டில் வாங்கினது. அன்னபூரணி பார்த்தீங்கன்னா அன்னத்தோட உட்காந்துருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் நான் பண்ணியிருப்பேன். இது வந்து ஒரு கும்பாபிஷேகத்தில் நான் வாங்கினது பாருங்க. ஃபைனலாக மூணாவது படி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிவன் நந்தியோட திருசூலத்தோட உட்காந்துருக்காரு. ஆஞ்சநேயர் கோவிலில் வாங்கினது. இந்த பெருமாள் மருதமலையில் வாங்கினது. இந்த கோவிலும் ஆஞ்சநேயர் கோவிலில் வாங்கினது. இந்த குபேரர் எல்லாமே வந்து ஸ்டேஷ்னரி கடையில் புத்தர் வாங்கினப்ப வாங்கினது. மதுரையில் வாங்கினேன் மீனாட்சி அம்மன் சிலை சின்னது. இது தாங்க முதல் படி. இது மூணு படி. அடுத்தது நம்ம நார்மலான பர்சன்ஸ்லாம் பார்க்கலாமா? இவங்க தான் எங்கள் கொலு விருந்தாளிகள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வந்து சாப்பிட்றாங்க பாருங்க. இந்த மரம் வந்து மறைச்சிருச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா குபேரர் வச்சிருக்கேன். குபேரர் வந்து ஐம்பொன் காசு, அப்புறம் வெள்ளி காசு ஒன்று இருந்தது. மகாலட்சுமி இன்னும் அவங்களும் ஒன்று இருந்தது. நான் எடுத்து வேணா உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் அது. இப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஐம்பொன் காசு மாரியம்மனுடைய எந்திரம் வந்து பின்னால மாரியம்மன். இதுக்கு பின்னால பார்த்தீங்கன்னா எந்திரம். இது தெளிவாக காட்ட முடியல, வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால நான் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த விநாயகர் வந்து எங்களுக்கு கீழே கடந்து கிடைச்சது. எங்கள் அம்மாச்சி கடைக்கு போகிறப்ப அதை பார்த்து எடுத்துகிட்டு வந்தாங்க, அழகா இருக்கு. இது இன்னொன்று காட்ட மறந்துட்டேனே. இங்கே பாருங்க யானை, காளிப்பட்டி கோவிலில் எங்கள் சித்தி எனக்காக வாங்கி கொடுத்தது. பாருங்க யானை வரவேற்கிறதுக்கு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இவங்க தான் விருந்தாளிகள். ஒருத்தர் விருந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு நிகழ்வு. கொலுவில் கதை சொல்கிற நிகழ்வு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அந்த விருந்தாளிகள் வந்து விருந்து சாப்பிட்ற மாதிரி. ஆனால் நாங்கள் தட்டில் எதுவும் வைக்கல. இங்கே பாருங்க, அதே மாதிரி ஒரு கரடி பொம்மை, ஸ்கூட்டி. இந்த ஸ்கூட்டி வந்து இதெல்லாம் ஒன்றும் ஸ்பெஷலாக நான் வாங்கலை. ஜீரக மிட்டாய் கொடுத்தாங்க ஜூஸ் கடையில் போனப்ப. ஜீரக மிட்டாய் பத்து ரூபா பொம்மை தான். ஸ்கூட்டி பாருங்க, பத்து ரூபாய்க்கு எவ்வளோ யூனிக்காக அழகாக இருக்கு. <laughs> இது வந்து மஞ்சள் பிள்ளையார் ஆரம்பத்துலேருந்து செஞ்சது. விளக்கு சாயங்காலம் பற்ற வைப்போம். இப்போ நாங்கள் பற்ற வைக்கலை. இது பாருங்க, கடைசியாக மாட்டு வண்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. சாமி வச்சா அதுக்கு ஒரு டம்ளரில் தண்ணி வைக்கணும், அது இருக்கு, நம்மளும் வச்சிருக்கோம். இங்கே பாருங்க ஒரு ஸ்கூட்டி, ஒரு டைனோசர் பொம்மை ஒன்று என்கிட்ட இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைனோசர் பொம்மையும் நான் வாங்கினேன். ஆனால் இது வைக்கக்கூடாது, அழிந்த உயிரினம்னு இருக்கிறாங்க. இது வைக்கலாமா வேணாமான்னு நீங்கள் தான் சொல்லணும் கமெண்ட்ல. இங்கே பாருங்க, இவ்வளவு தாங்க எங்களுடைய நவராத்திரி, என்னுடைய நவராத்திரி கொலு. இது ரொம்ப கொஞ்சம் சின்னதாக நம்ம வைக்கணுங்கிறதுனால பார்க்க ஈஸியாக இருந்தாலும் நிறைய வேலைகள் இருந்தது. இது பாருங்க, இதெல்லாம் ஒவ்வொரு கதை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கணுங்கிறதுக்கு தான் விருந்தினர் வச்சுருக்கேன். பெருசாக வைக்கிற அளவுக்கு எனக்கு இடம் இல்லை. மூணு படிகளில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். நான் சிம்பிளாக பாருங்கள், முதல் படி, ரெண்டாவது படி, மூன்றாவது படிங்கிற மாதிரி நான் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி சிம்பிளாக ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். இதுதாங்க எங்களுடைய கொலு கொலு. இந்த கொலுவில் வந்து ஒரு விதிமுறைகள் வந்து என்னென்னா, மூணு விஷயத்த முக்கியமாக நான் சொன்னேன். கேள் கோவிலில் கேட்டேன். கோவிலில் வந்து அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல வந்து கலசம் சரியாக இருக்கணும் அப்படின்னு. பாருங்கள், விநாயகர் முகத்துடைய கலசம் அது வச்சுட்டேன். அப்புறம் முப்பெரும் தேவியரை வைக்கணும், இல்லைன்னா துர்க்கை அம்மன் ஃபோட்டோ இருக்கணும், இல்லைன்னா துர்க்கை அம்மனோட எந்திரம் இருக்கணும்னு சொன்னாங்க. என்கிட்ட துர்க்கை அம்மன் சிலை கிடைக்கல, அதனால அந்த ஃபோட்டோ நான் வாங்கிட்டேன். முப்பெரும் தேவியர் வச்சுருக்கேன், கலசமும் வச்சிருக்கிறேன் நான். இந்த மாதிரி மரப்பாச்சி பொம்மை கணவன் மனைவியோடு இருக்கிற மாதிரி வச்சுட்டேன். மூணு விஷயம். படி வந்து ஒத்த படியில் இருக்கணும், முதல்ல மூணுலேருந்து ஆரம்பிங்க அப்படின்னாங்க. அதுதான் மூணு படியிலேருந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். கலசம் இருக்குது, முப்பெரும் தேவியர் இருக்காங்க, விளக்கு பாருங்க சரியா இருக்குது. ஆ அவங்கள சொல்ல மறந்துட்டேனே, இவங்க தான் மகாலட்சுமி தேவி. இது வந்து ஒரு வருஷமா இருக்கு. இந்த மகாலட்சுமி அம்மாவும் இவங்களும் ஒட்டுக்கா தான் நான் வாங்கிட்டு வந்தேன் நான். இது வந்து பாலசண்முகர். கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் வந்து இருபது வருஷமா அந்த ஃபோட்டோ வந்து இருக்கு. இந்த ஃபோட்டோவும் அப்படிதான், ரொம்ப பழமை வாய்ந்தது, அதான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இவர் பத்து வருஷமா இருக்காரு குபேரர் எங்கள் வீட்டில். எல்லாமே ஒவ்வொரு இடத்துல நான் பார்த்து பார்த்து வாங்கினது தான். ஒவ்வொரு இடத்துல பொம்மை.